உமிழ்நீர் உயிர்நீர். நாம் வாழ்கிறதுக்கு மிக உன்னதமான உமிழ்நீர் நாம் அவசியம் பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். காரி உமிழ்தல் கூடாது. கண்ட கண்ட பாக்குகளையும் போதை வஸ்துகளையும் வாயில போட்டுக்கிட்டு உடம்பையும் கெடுத்துக்கிட்டு உமிழ்நீரையும் கெடுத்துக்கிட்டு காரி துப்புறதுல என்னங்க லாபம்? தயவு செஞ்சு நீங்கள் உமிழ்நீரை சாப்பிட்டு கொப்பளிக்கிறீங்க, பல்லு விளக்குறீங்க, இந்த மாதிரி நேரத்தில் அதிகபட்சம் உமிழ்நீரை நீங்கள் வீணாக்காதீங்க. உமிழ்நீர் சுரந்துக்கிட்டு இருந்தால் தான் ஜீரண உறுப்புகளும் கணையமும் செயல்பாடாக இருக்கும். உமிழ்நீர் நீங்கள் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு உணவோட நன்கு மென்று, அதாவது நொறுங்க தின்று நூறு வருடங்கள் வாழலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம நொறுகளை தின்னு நூறை குறைச்சிக்கிட்டு இருக்கான். இது தேவையா? உமிழ்நீரோட நன்கு மென்று சுவைத்து அந்த உணவானது ஜீரண மண்டலத்துக்குள் செல்லும் பொழுது ஜீரண மண்டலத்துடைய வேலையும் கொஞ்சம் குறையுது. இந்த உமிழ்நீர் தாங்க எனக்கு சுகர் வந்துருச்சுங்கிறீங்க, அது வந்து எப்படிங்க உங்களுக்கு வரும்? சுகர்லாம் வராதுங்க.